வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு மேற்கொண்டு சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 165, 10 கிராம் 1650, ஒரு கிலோ 1,65,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு 2000லேருந்து அதிகபட்சம் 3000 4000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. கிலோவுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,295, அரை பவுன் 49,180, சவரன் விலை 98,360 காணப்படுறதில்ல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 216, சவரனுக்கு 432 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை போலவே 22 கிராம் தங்கத்தோட விலையும் சரிவில் இருக்கு. ஒரு கிராம் 11,270, அரை பவுன் 45,080, சவரன் விலை பார்த்தீங்கன்னா 90,160 ரூபாயாக காணப்படுறதில்ல. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 22 கிராம் தங்கத்தோட விலையானது அரை பவுனுக்கு 200, சவரனுக்கு 400 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 90,980லேருந்து குறைந்தபட்சமாக 88,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 90%.